பத்திரிகை அன்பர்களுக்கு, மீடியாவுக்கு மிக்க நன்றி. சினிமா உலகத்தில் இந்த மூக்கு சப்பை குள்ளம் காமெடிக்கு மட்டும்தான் நீ ஃபிட் ஆவேன்னு சொல்லி எச்சக்கணக்கான மக்கள் சினிமாவுக்கு போய் நடிங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ண காலங்கள் உண்டு. இதில் படிக்கும் போதே ஒரு காமெடி நடிகராக ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு மூக்கு சப்பை குள்ளம் அப்படிங்கும்போது கொஞ்சம் தயக்கம் இருக்கும், என்னடா எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களோ என்னன்னு. அந்த தயக்கத்தை முதல்ல உடைச்சது வந்து Senthil sir, Goundamani sir, legend Vadivelu, இந்த மாதிரி ஜாம்பவான்கள் இந்த காமெடி நடிகருங்கிற அந்தஸ்தை உச்சத்துக்கு கொண்டு போகிற காலகட்டங்கள். அப்பயும் நமக்கு தைரியம் வரல. எப்படியோ கால சூழ்நிலையில வந்து ஃபர்ஸ்ட் படம் கன்னியும் காளையும் செம காதல். மிஸ்டர் டைரக்டர் சாய் ராஜகோபால் திடீர்னு வந்து காரில் உட்காந்துட்டு என்னை கூப்பிட்டு வருவார். அப்போ காரில் தான் வருவேன் சினிமா உலகத்தில் நுழையும் போது. காரில் உட்காரும் போதே இவரும் விவேக் சாரும் பேசிக்கிட்டு வருவாங்க, சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்போ வந்து நுழைஞ்ச உடனே காமெடியன் அப்படின்னு ஏதோ பேசிட்டு வருவாங்க. திடீர்னு போன உடனே சட்டையை கழட்ட சொல்லிட்டாரு அன்றாயிரோட.
கொஞ்சம் ரைட்ண்ணா.
நம்ம பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்தோம், பெரிய பெரிய விட்டாமினஸ்கெல்லாம் பார்த்தோம், சட்டையை கழட்டி தொப்பையை காட்ட சொல்றாரு அப்படின்னு யோசித்தேன். பட் அப்போதான் ஃபர்ஸ்ட் படம் ஹச்சு டாக்குன்னு ஆரம்பித்தார் டைரக்டர். ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் பெரிய சினிமாவோட ஒரு செல்வாக்கு, ஒரு கலெக்டரா, கமிஷனரா, தாசில்தாரா, லெஜண்டா ஒரு 15 ஆண்டு காலங்கள், ஒரு 100 படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் படம் ஒரு சொல்லு காமெடியா, எப்படி சார் சொல்றது டைரக்டர் சார், சொல்லு காமெடி. அதில் டைரக்டர் வந்து நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு கொஞ்சம் தயக்கம் தான். ஏன்னா சொல்லு காமெடி நான் நடித்ததே இல்லை. ஃபேமிலி ட்ராமா, சொல்லு காமெடின்னு சொல்ல மாட்டேன். ஒரு ஃபேமிலிக்குள்ளே அங்கங்கே நடக்கும். ஒரு 5 வயசு குழந்தைகள்லேருந்து 70 வயசு வரலையும், முந்தான முடிச்சு படம் மாதிரி 70 வயசு படம் வரலையும் சினிமா தேட்டருக்கு வந்து பார்க்கக்கூடிய நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு சிரிப்பு, நகைச்சுவை, ஸ்கிரீன் பிளே, 2-3 கதையாக ஸ்கிரீன் பிளே ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமான ஒரு ஸ்கிரிப்ட். எங்கே எங்கே ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே முடிப்பாங்க சினிமாவில். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பீரங்கியும் குண்டும் வெடிகுண்டும் துப்பாக்கி டும் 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 தான் ஓடிக்கிட்டு இருக்க கால உலகமெல்லாம் ஓடுது, இல்லைன்னு சொல்ல. தமிழ் சினிமாவும் அந்த டும் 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 வளர்ச்சியில் இருக்கு. பட் கதையை எடுத்து அந்த கதைக்குள்ள 3 ஹீரோ வச்சு, 3 ஹீரோயினை வச்சு, காமெடியை வச்சு, ஃபேமிலியை வச்சு இவ்வளோ பெரிய 40-50 ஆர்டிஸ்ட் தமிழ் சினிமாவின் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் இருக்குமா சார்? 30 ஆண்டு கால ஆர்டிஸ்ட் அதை ஒருத்தர் கூட விடல. நீங்கள் உள்ள நுழைஞ்சதுலேருந்து Goundamani sir the number 1 and number last, என்ன வரலையும் நான் தான் லாஸ்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு இல்லை இல்லை வருஷத்தில் நம்பர் 1 உழைப்பு போய்கிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். லெஜண்ட் நம்பர் 1 இந்த 16 வயதுலேருந்து ஆரம்பித்து இன்னைய வரலையும் கரண்டில் இருக்கிற யோகிபாபு சார் வரலையும் அத்தனை ஆர்டிஸ்டையும் கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டு இந்த லெஜண்ட் என்ன சசிச போல ஆமாம் சாப்பாடு, நல்ல சாப்பாடு. முதல் முதல்ல காமெடிக்கு உயிர் காமெடிக்கு ஃபேமிலி ட்ராமாவுக்கு ஸ்க்ரீன் பிளேக்கு புத்துயிர் எல்லா ஆர்டிஸ்டெல்லாம் முன்னெல்லாம் பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு சில ஆர்டிஸ்ட் இங்கே பார்த்துருக்கலாம், ஒரு சில ஆர்டிஸ்ட் யங் ஜென்ரேஷன் 3 யங் ஜென்ரேஷனை பார்த்துருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் இந்த producer, co producer, director, team எல்லாரையும் புதுப்பிச்சு தமிழ் சினிமாவின் ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த தேட்டருக்கு பாருங்க, ரசிங்க, ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு பரவுங்க. மவுத்து டாக் தான் பெரிய சக்சஸ்ன்றாங்க. அது மாதிரி மீடியா காலத்துக்கு அப்புறம் ஒரு காமெடி கலந்த நகைச்சுவை திரைப்படம் தேட்டரில் வந்துருக்குது. பெரிய கஷ்டம், இவ்வளோ படங்கள் வராமலே நிற்குது. பட் இதுக்கு புத்துயிர் கொடுத்தீங்கன்னா அடுத்து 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 இந்த டைரக்டர் மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த ஸ்கிரிப்டை எழுதி கதை எழுதி உங்களை மகிழ்வு வைப்பாங்க. 2.5 மணி நேரம் டைம் போகிறதே தெரியாது. சண்டையாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே. அது மாதிரி ப்ரொடியூசரை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அந்த மஞ்சிஸ்தான் மஞ்சிஸ்தான் என்னன்னு சார் அருமையான சாங்கு. அது வந்து ப்ரொடியூசருக்கு நான் பார்த்தோன்னே ஐயோ அவங்க விட்டுட்டாங்களோ என்னமோ நினச்சேன். அதுவும் வரும். ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். பத்திரிகையாளர்கள் ரொம்ப நன்றி. இந்த படம் ஆல்ரெடி நீங்க கொண்டே சேர்த்துட்டீங்க. மேலும் மேலும் ஒரு 1000 2000 தேட்டர் கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி ஹாலிவுட் வரலையும் othavotumuthaiah ரசிகர்கள் இருக்காங்க. எல்லாரும் பாருங்க, தேட்டருக்கு வந்து பாருங்க. Thank you, bye.